சார் வணக்கம் sir, Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு Etios வந்து பாருங்க. Etios 2013 மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டினாக்கா வெறும் 4,50,000 கேட்குறாங்க. 4.50 கிடையாது, 4 ரூபாய் கிடையாது, 3.75 கிடையாது, 3.50க்கு நான் தர்றேங்க. நீங்கள் வர்றீங்க. டீசல் அருமையான வண்டி, டீசல் வண்டி. உள்ள என்ட்ரி காட்டுறேன் பாருங்க. சூப்பராக வண்டி. AC, power steering, power window, central lock, back வைப்பரோட வந்துடும். அதே மாதிரி 91,000 கிலோமீட்டர் ஓடிது. டொயோட்டா கம்பெனி Etios சூப்பராக பாருங்க, அருமையான வண்டி. சூப்பராக வண்டி, விட்றாதீங்க. வெறும் 3,50,000க்கு இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.